இந்த மறதிக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சு. Hi hello friends, good morning. Morning vlog பார்க்கலாம் வாங்க. எப்பயுமே காலையில் எழுந்து அந்த என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கே எப்போ இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் போயிடுது. அதனால நேற்று என்ன பண்ணேன், ரொம்ப கிளவராக யோசிச்சு அவர்கிட்ட நைட்டே மெனு கேட்டுட்டேன். நான் இதுதான் செய்ய போகிறேன் ஓகேவான்னு கேட்டேன். சரி அப்படின்ட்டாரு. சரின்னு சொல்லிட்டு போய் படுத்து தூங்கியாச்சு. காலையில் எழுந்து வந்து கிச்சனுக்குள்ளே போகும்போது நான் என்ன மெனு செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறதையே நான் மறந்துட்டேன். இப்படி எப்படிடா மறந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் குட்டி போட்ட பூனையாட்டம் அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு வந்துகிட்டே இருக்கேன். எனக்கு ஒன்றுமே புரியலை. அதுக்கப்புறம் டிவி ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் சாங்ஸ் போட்டு விட்டுட்டு ஃபர்ஸ்ட் போய் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்ப்போம், அப்பதான் ஒரு ஐடியா கிடைக்கும்னு போய் ஓப்பன் பண்ணேன். ஆனால் எனக்கு ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி எவ்வளோ நேரத்துக்கு எதுவுமே புரியல. அப்புறமேட்டுக்கு தான் தோணுச்சு, இந்த கத்திரிக்காயை வச்சு தானே ரெசிபி இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காயை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு பொரியலுக்கு ஸ்பெஷலான ஐட்டம் இந்த ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள். இது சீசன் போல் நேற்று நம்ம ஊர் மார்க்கெட்டில் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. ஒரு கட்டு 10 ரூபான்னு சொல்லிட்டு 2 கட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இது ரொம்ப ஸ்பெஷலான ரெசிபி. ஏன்னா லவ் பண்ண ஸ்டார்டிங்கில் என் ஹஸ்பண்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் சமையலை சாப்பிட்டாரு அப்படின்னா அது இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் தான். இந்த ஸ்ப்ரிங் ஆனியன் சமைச்சு கொடுத்து தான் ஆளை மயக்கிட்டேன். அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ வரைக்கும் சொல்லுவார், அந்த ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் சாப்பிட்ட மாதிரி செம்ம சூப்பராக இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து சைனீஸ் ஃபுட்ஸ்க்கெல்லாம் மேலே கார்னிஷிங் போடுவாங்க. ஆனால் அம்மா இன்னைக்கு மெயின் டிஷ்ஷாக பண்ண போகிறோம், இதில் பொரியல் செய்ய போகிறோம். இவ்வளோ அசால்ட்டாக வேலை செஞ்சுட்டு இருக்கல. நான் எழுந்து வந்த டைம் என்ன தெரியுமா? 8 மணி. 8 மணிங்கிறப்ப தான் எழுந்து வெளியவே வந்தேன். அப்படி இப்படி ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு ஒரு 8:15 ஆயிடுச்சு. ஆனால் 9:15ங்கிறப்ப அவருக்கு சாப்பாடு ரெடியாக இருக்கணும். 1 ஹவருக்குள்ளே ரெடி பண்ணுங்கிறதுக்காக வழக்கமாக எல்லாத்துக்குமே காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு பொறுமையாக போய் சமைச்சிட்டு இருப்பேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் குழம்பு தாளிச்சு விடுறதுக்கு வேக வேகமாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பொரியலுக்கு கட் பண்ணணும். இது ரொம்ப ஈஸி தான், பட்டு பட்டுன்னு கட் பண்ணிடலாம். அந்த உடம்பு சரியில்லாமல் போனதுனால அந்த டேப்லெட்ஸ் எல்லாம் நம்ம மெயின் ஃபுட்டாகவே இப்போ டேப்லெட்ஸ் தான் எடுத்துட்டு இருக்கோம். அது சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப தூக்கம் வர ஆரம்பிச்சிருது. காலையில் 6 மணிங்கிறப்பெல்லாம் எந்திரிக்கிறப்பில்ல, இப்போ 8 மணிக்கு தான் எந்திரிக்கிறேன். 8 மணிக்கு எந்திரிச்சாலும் அவர் எழுந்து வர்றதுக்குள்ள சமையலை சூப்பராக முடிச்சுட்டு ஜாலியாக சோஃபால உட்காந்தாச்சு. இன்னைக்கான ஸ்பெஷல் என்னென்னு பார்த்துருவோமா? வழக்கம் போல் நல்லா சுட சுட ஆவி பறக்க ஒயிட் ரைஸ், அது கூட வந்து இன்னைக்கு நம்மளோட ஃபேவரட், ஆல் டைம் ஃபேவரட்டான எண்ணெய் கத்திரிக்காய் தொக்கு. வழக்கமாக 2 டேஸ்க்கு முன்னாடி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிருந்தேன். பாதி கத்திரிக்காய் எடுத்து வச்சிருந்தேன் இந்த தொக்குக்காகவே. இந்த தொக்கு எங்கள் 2 பேருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட். அதனால நல்லா சூப்பராக எண்ணெய் மிதக்க நல்லெண்ணெய் ஊற்றி சூப்பரான கத்திரிக்காய் தொக்கு வச்சாச்சு. அது கூட நம்ம ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியனை பொரியல் பண்ணியாச்சு. முட்டை உடச்சி ஊற்றி சூப்பரான ஒரு பொரியல். அப்புறம் நைட்டு கருவாடு செஞ்சிருந்தோம். இந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல அந்த கருவாடு செஞ்சிருந்தோம். அந்த லெஃப்ட் ஓவரையும் வச்சு நல்லா சூப்பராக அவரும் சாப்பிட்டாரு. அவருக்கு லஞ்ச் பாக்ஸும் சூப்பராக பேக் பண்ணியாச்சு. எப்பயுமே எனக்கு ஏதாவது ஒன்று எக்ஸ்ட்ரா வைன்னு சொல்லுவார். இன்னைக்கு எதுவுமே சொல்லலை, ஏன்னா ரெண்டுமே செம சூப்பராக வந்துருந்துச்சு. இன்னைக்கு சோஃபா கவரை வாஷிங் போடணும், அதனால அதையும் கழட்டி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அதையும் கழட்டி கொடுத்துட்டு அவரும் நமக்கு டாடா பை பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டார்.